அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் அதிகாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா 6வது சபரிமலை பயணத்தில் தேனி பைபாஸ் வந்தாச்சு. வீரபாண்டி நதிக்கரை கிட்ட போய்ங்கிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வண்டி நல்ல வண்டி, சபரிமலைக்கு வண்டிங்க கண்டினியூவாக வந்துங்க. அந்த வண்டி நம்ம திண்டிவனம் தாண்டதுலேருந்தே பார்த்தா கண்டினியூஸாக வண்டிங்க போய்ங்குது. அநேகமாக இன்றைக்கி நல்ல கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறோம் நண்பர்களே. வரக்கூடியதோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராமு பார்த்து வாங்க. இப்போ வீரபாண்டி போனால் தெரிஞ்சிடும், ஏன்னா எவ்வளோ வண்டி நிற்குதுன்ட்டு. ஏன்னா கேப் இல்லாமல் கண்டினியூஸாக வண்டிங்க வந்து நிற்குது பின்னாடி. பார்ப்போம் என்ன கூட்டம் இருக்குதுன்னு பார்ப்போம் நண்பர்களே. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். வாங்க நண்பர்களே, கிட்ட வந்துட்டோம். இன்னொரு 5 நிமிஷம். ரெண்டாவது பயங்கர குளிர், எங்கே பாருங்கள் தொண்டை கட்டிக்கிச்சு, பயங்கர பனி. எப்படி குளிப்பாங்கன்னே தெரியல. பயங்கர பனி, எல்லாரும் தும்பல், கண்ணாடி திறக்கலை, ஐஸ் கட்டி மாதிரி ஆகிடுது. பயங்கர பனி மூட்டமாக இருக்கிறது. வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து நிதானமாக வாங்க. சாமி சாமி
லெஃப்ட்லேயும் போடுங்க,
என்ன வேணுமா?
லெஃப்டில் சைடில் போடணுமா?
என்ன வேணுமா?
லெஃப்டில் சைடில் போடணுமா?
இல்லை வந்துச்சு, இடம் வந்துச்சு.
வந்துச்சா?
சாமி போங்க, சாமியை காட்டுங்க.
அப்படியே லெஃப்ட் நிறுத்துப்பா.
இடம் வந்துச்சு சாமி, வண்டி இருக்க போகிறோம். வந்தாச்சு, இன்னொரு 500 மீட்டர் தான்.
தாங்காது தாங்காது.
வீரபாண்டி யார் வந்துச்சு, நிற்க போகிறோம். பதட்டப்படாதீங்க. பாரு, ஃபுல்லாக பனி மூட்டை எப்படி இருக்கு பாருங்க. குளிர் எப்படி இருக்குதுன்னு சொல்லு சாமி. கேமராமேன் சார், குளிர் எப்படி இருக்குதுன்னு சொன்னாதானே மக்களுக்கு தெரியும்.
இங்கே ரொம்ப குளிராக இருக்கிறது, பனியும் பயங்கரமாக இருக்கிறது. காலையிலேருந்து நிறைய பசங்க காருங்க எல்லாம் சபரிமலைக்கு.
பேரிகேடெல்லாம் பூந்து போறாங்க
பேரிகேட் எல்லாம் மிஸ் ஆகியிருந்தாக்கா பேரிகேட் எல்லாம் கண்டினியூஸாக அடிச்சுன்னு போயிருக்கும்.
மாதிரி போய்க்கிறாங்க.
அது போல போய்ங்கிறாங்க, ஹெவி ஃபாஸ்டா போய்ங்கிறாங்க. நாங்க தான் லாஸ்ட் வண்டி சொல்ல போனாக்கா. பாருங்க, யாருமே இல்லை, எல்லாரும் கிளம்பிட்டாங்க, போயிட்டாங்க. இப்போ நாங்க வீரபாண்டி ஆறுக்கு போயின்னு இருக்கிறோம்.
ஒரு 500 மீட்டரு
500 மீட்டர்ல குளிச்சுட்டு உங்க கூட கண்டினியூவா வரோம்.
அடுத்த வீடியோ போறோம்.
அடுத்த வீடியோக்கு வரோம்.
எங்க ரமேஷ் அண்ணன் நேற்று காட்டுங்க பாருங்க, சிங்கக்குட்டி ஏந்தினாரு எங்க குருசாமி.
இப்போதான் ஏப்பி விட்டுக்கிறோம் எல்லாரையும்.
பாரு, யாரோ ஓடுறாங்க பாரு, என்னன்னு பாரு, எதுக்கு வாக்கி இப்படி வர்றாங்க.